ஆளில்லா வானூர்தியெல்லாம் இருக்குது இப்போ சிலவங்க. அதில் ஏதாச்சும் ஒரு சின்ன வெப்பன் வச்சு உள்ளே கொண்டாங்க கூட அவங்களுக்கு ஏதாச்சும் டேமேஜ் பண்ண முடியும்.
ஸ்ரீனிவாச கவுட் தயாரிப்பில் அம்மா ராஜசேகர் இயக்கத்தில் அம்மா ராகின்ராஜ் நடிக்கும் வெட்டு மார்ச் இருபத்தி எட்டு முதல்.
Legsgo Holidays. It's time to travel beyond the boundaries.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கடல் வழியே வர்றது இப்போ வந்து ரொம்ப ஈஸியாகி போச்சு. இப்போ வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஜாதி ஜாஸ்தியானதுனால இங்கே செக்யூரிட்டி வந்து sea கோஸ்ட்டில் வந்து செக்யூரிட்டி ஃப்ரீயாக இருக்கிறதுனாலையும் சில டைம்களில் அவங்க வந்து அந்த sea வழியில் வந்து கடத்தல் பண்ணுறதுக்கும் மெயினாக பார்த்தீங்கன்னா நார்கோட்டிக் ட்ரக்ஸ் அப்படின்றோம் இல்லைங்களா, அதுதான் ஜாஸ்தியாக வருது. அது மட்டும் இல்லாமல் ஆயுதங்கள் கடத்துறது, இது எல்லாமே ஒரு நார்கோ டெரரிசம் அப்படின்ற பேர்லேயே இப்போ ஏகப்பட்ட பேர் வந்து இந்த மாதிரி தொழிலில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதிகமான வாணிபம் வந்து நடக்கிறது வந்து இந்த கடல் வழியா அப்படிங்கிறதால அந்த பொருட்களுக்கு மத்தியில் அது ஈஸியாக கடத்திட முடியும் அப்படிங்கிற ஒரு நோக்கமா.
இப்போ இந்தியாவில் மட்டுமே ஒரு ரெண்டு லட்சம் போட்ஸ் இருக்குங்க, fishing boats, transshipment boats, register ஒன்று. அது இல்லாமல் ஈக்குவல் நம்பர் ஆஃப் அன்ரிஜிஸ்டர்ட் போட்டும் இருக்குங்க. இந்த ஃபிஷர்மேன் கம்யூனிட்டியோ இல்லை கடலில் இருக்கிற அந்த பக்கம் தெரியாது இல்லைங்க. இது பண்ணுறது பூரா ஏதோ அன்னோன் பர்சன்ஸ், அதாவது ஒன் அவுட் ஆஃப் தௌசண்ட்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க தான் மெயினாக பண்ணுறது. CISF அப்படின்னா சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸுங்க. அது மத்திய பாதுகாப்பு படையில் இருக்கிற ஒரு அமைப்பு. நார்கோட்டிக்ஸ் அப்படின்றது வந்து ஒரு த்ரெட்டனிங் ஆக்சுவலாக சொசைட்டியில் யங் யங் சில்ட்ரன்ஸு அவங்க எல்லாமே அதில் அடிக்ட் பண்ணி அதில் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெடிக்கோ ட்ரக்ஸ், ரெண்டு டைப் ஆஃப் ட்ரக்ஸ் இருக்குங்க. அது சிலது வந்து ஓபிஎம்லேருந்து எடுத்து கொடுக்குறதும், சில வந்து மெடிசன்லேருந்து பண்ணி கொடுக்குறதும், இது மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ட்ரக்ஸ். இது ஒரு பெரிய வார் மாதிரின்னு வச்சுங்களேன், நம்ம மக்களுக்கு தொடுக்கிற வார் இது. ஆயுத கடத்தல் அப்படின்றது வந்து பெரிய லெவல் அப்படிங்கும்போது இப்போ ஆயுதங்கள் வந்து குண்டாஸ் இருப்பாங்க, அவங்க யூஸ் பண்ணுறதுக்காகவும் அந்த லோக்கலில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காகவும் அந்த ஆயுத கடத்தல் நடக்குது. தெரியாதவங்க வந்து ஒரு பொருளை ஒப்படைச்சதை கொண்டு வாங்க கொடு, உனக்கு இவ்வளோ பைசா கிடைக்கும் அப்படின்னாலே நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து அந்த மாதிரி காரியங்களை பண்ணாமல் இருக்கிறது நல்லதுங்க.
நம்மோடு ஐஜி Saravanan சார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய கேள்விகள் இருக்கு. சிஐஎஸ்எஃப்னா என்ன அப்படிங்கிற அடிப்படை புரிதல் வந்து மக்களுக்கு இருக்காது. முதல் கேள்வி என்னன்னாக்கா, சிஐஎஸ்எஃப்னுடைய வேலைகள் என்ன, அடிப்படை சாராம்சங்கள் என்ன, இதெல்லாம் வந்து எங்களுடைய வேலை அப்படின்னு மக்களுக்கு எளிமையாக புரியும்படி.
CISF அப்படின்னா சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸுங்க. அது மத்திய பாதுகாப்பு படையில் இருக்கிற ஒரு அமைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் ஆரம்பிச்சதுங்க. இனிஷியலாக ஆரம்பிக்கும் போது ஒன்லி மூவாயிரம் பேர் தான் இருந்தோம். இப்போ வந்து எங்களோட டோட்டல் ஸ்ட்ரென்த் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் பேருங்க. ஆல் ஓவர் இந்தியா பூரா ஸ்ப்ரெட் ஆகிருக்கிறோம். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்ஸுங்க. மத்திய தொழில்துறைகளை பூராமே நாங்கள் தான் செக்யூரிட்டி கொடுக்குறோம். இதோட மெயின் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம செக்யூரிட்டி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்துறையில் எப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பொருளாதாரத்துறையில் மேம்படுத்துறதுக்கு எப்படி நம்ம பண்ண முடியும் அப்படின்றதுக்காக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவால் உருவாக்கப்பட்ட இது CISF அப்படின்றது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது போர்ட்டில் கொடுத்துட்ருக்குறோம் நாங்கள். பன்னெண்டு போர்ட்டுங்க இந்தியாவில், பன்னெண்டு நான் மே மேஜர் போர்ட்டில் கொடுத்துட்ருக்குறோம், ஒரு நான் மேஜர் போர்ட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இரநூத்தி நாற்பத்தி ஒன்று நான் மேஜர் போர்ட்டு இருக்குங்க. இப்போ நம்ம பார்டர் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்தியாவில் sea கோஸ்ட்டில் மட்டும் ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இருக்குங்க.
அதில் ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரில் மட்டும் பதிமூணு பன்னெண்டு மேஜர் போர்ட்டும் இரநூத்தி நாற்பத்தி ஒரு மைனர் போர்ட்டும் இருக்குங்க. அதில் வந்து பதிமூணு போர்ட்டுக்கு இப்போ செக்யூரிட்டி கொடுத்துட்ருக்குறோம். சின்ன சின்ன நான் மேஜர் போர்ட்டுகளும் இப்போ already they are in the pro process, அதுலேயும் செக்யூரிட்டி கொடுக்கறதுக்கான ப்ராசஸ் நடந்துகிட்ருக்குங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் இப்போது துறைமுகம் மட்டும் இல்லாமல் விமான நிலையங்கள், அணுமின் நிலையங்கள், நீர்மின் நிலையங்கள், அணு அனல் மின் நிலையங்கள், நம்ம மைன்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, இப்போ கோல் மைன்ஸு அந்த மைன்ஸ்லையும் கொடுக்குறோம். அப்புறம் கரன்சி பிரிண்ட் அடிக்கிறது, அப்புறம் ஸ்ரீஹரிகோட்டா ஸ்பேஸ் சென்டர், அது இல்லாமல் பார்லிமெண்ட், இந்திய பா பாராளுமன்றத்திலேயே செக்யூரிட்டி கொடுக்குறது CSF தாங்க.
பாராளுமன்றத்துக்கு. ஓகே.
இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் ஒன் இயர்லேருந்து கொடுத்துட்ருக்குறோம். அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து இப்போ ஹைகோர்ட்டில் கொடுத்துட்ருக்குறோம். சென்னை ஹைகோர்ட்டில் வந்து CSF தான் செக்யூரிட்டி கொடுக்குறாங்க. சென்னை உயர்நீதிமன்றம், மதுரை பெஞ்சுக்கு. அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் ஜெயில் ஜம்மு, ஸ்ரீநகர் அங்கேயும் செக்யூரிட்டி நாங்கள் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட இண்டஸ்ட்ரீஸ் கொடுத்துட்ருக்குறோம் இந்தியா பூராமே.
எனக்கு என்னன்னாக்கா, இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும், இந்தியா மட்டும் இல்லை, உலக நாடுகளில் பல்வேறு இடங்கள்ல வந்து இந்த பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. அதுவும் இந்தியா மாதிரியான தீபகற்ப நாட்டில் வந்து ஒரு பக்கம் வான்வழி தாக்குதல்கள் நடக்கும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தரை வழி தாக்குதல் நடக்கும். அதை தாண்டி வந்து இந்த கடல் வழியாக உள்ள வந்து இந்த பாதுகாப்பு சம்பந்தமான அச்சுறுத்தல்கள் கொடுக்கறது, இந்த பயங்கரவாதிகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கு இல்லையா? அதை ரெண்டை கம்பேர் பண்ணும்போது இது எவ்வளவு சவால், இந்த வான் வழியாக இருக்கட்டும் இல்லை தரை வழியாக இருக்கட்டும், அதை கம்பேர் பண்ணும்போது இது எவ்வளோ சவாலான ஒரு விஷயம்னு நினைக்கிறீங்க? கடல் வழியில ஈஸியாக வந்து உள்ள நுழைஞ்சிருவாங்களா, இல்லை அதுக்கான முகாந்திரங்கள் இருக்கா? அதை எப்படி நம்ம தடுக்கிறோம்?
கடல் வழியே வர்றது இப்போ வந்து ரொம்ப ஈஸியாகி போச்சு.
ம்
இப்போ வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஜாதி ஜாஸ்தியானதுனால இங்கே செக்யூரிட்டி வந்து sea கோஸ்ட்டில் வந்து செக்யூரிட்டி ஃப்ரீயாக இருக்கிறதுனாலையும் சில டைம்களில் அவங்க வந்து அந்த sea வழியில் வந்து கடத்தல் பண்ணுறதுக்கும் மெயினாக பார்த்தீங்கன்னா நார்கோட்டிக் ட்ரக்ஸ் அப்படின்றோம் இல்லைங்களா, அதுதான் ஜாஸ்தியாக வருது.
ம் ம் ஓகே,
அது மட்டும் இல்லாமல் ஆயுதங்கள் கடத்துறது, இது எல்லாமே ஒரு நார்கோ டெரரிசம் அப்படின்ற பேர்லேயே இப்போ ஏகப்பட்ட பேர் வந்து இந்த மாதிரி தொழிலில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அது சில டைமில் ஹைசீல் நடக்கும். நம்ம மெயினாக வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த தடுப்பை வந்து நம்ம கடல், அந்த கடற்கரையிலேயே அந்த கடற்கரையை பாதுகாப்பு பண்ணினாலே நம்மளுக்கு வந்து வளமான பாரதம். இதோட நம்மளுடைய இன்றைக்கி இந்த ரேலி பண்ணுறோம் இல்லைங்களா, சைக்கிள் ரேலி, அதோட மெயின் இதே வந்து வந்து இந்த டாப்பிக்கே அதுதாங்க எங்களுக்கு. ஸோ அதையை பேஸ் பண்ணி தான் போயிட்டுருக்குறோம். அப்போ அப்படிங்கும்போது நமக்கு அந்த பாதுகாப்பை கிரியேட் பண்ணுறதுக்கு, அந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு, விழிப்புணர்வை கிரியேட் பண்ணிருக்கோம் மக்கள்கிட்ட. இப்போ நாங்கள் வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா மட்டும் இது வரைக்கும் இன்னையோட சேர்ந்து பத்தொம்பது நாள் ஆச்சுங்க. ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் பேர், சரி ஒரு கோடியே அஞ்சு லட்சம் பேரை மீட் பண்ணியாச்சு மீட் பண்ணியாச்சு ஒரு கோடி அஞ்சு லட்சம் பேர்.
மீட் பண்ணியாச்சு. ஒரு கோடி அஞ்சு லட்சம் பேர்.
இது வந்து நாங்கள் ஃபிசிக்கலாக மீட் பண்ணது வந்து ஒரு பதினெட்டு லட்சம் பேரும், ஆன்லைனாக மீட் பண்ணது எண்பத்தெட்டு லட்சம் மீட் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே
ரெண்டு பேரும் மீட் பண்ணதில் ஒரு கோடியே அஞ்சு லட்சம் பேர் மீட் பண்ணியாச்சுங்க இது வரைக்குமே. ஸோ இந்த இந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணி மேக்ஸிமம் கிரியேட் பண்ணுறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோங்க இதில்.
சார், இப்போ நம்ம கிட்டத்தட்ட இந்த துறைமுகங்களுக்கு கொடுக்குற பாதுகாப்பை பற்றி பேசியிருந்தோம் இல்லையா? எனக்கு என்ன கேள்வினாக்கா, சுமார் எவ்வளோ பேர் வந்து அந்த பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்படுவாங்க? ஒரு பெரிய துறைமுகம் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் பேர் வந்து CSF வீரர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஒரு துறைமுகத்துக்கு இவ்வளோ பேர் இருந்தால் தான் கொஞ்சம் கே பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ஏதாவது நம்பர்ஸ் இருக்கா?
இப்போ துறைமுகம் அப்படிங்கும்போது நம்ம மெயினாக வந்து ஆப்ரேஷன் ஏரியா தான் பார்க்குறோம். இப்போ துறைமுகத்தில் வந்து இப்போ லேண்ட் வழி, நிலவழி, நீர்வழி, ஆகாய வழி, இந்த மூணு டைப் ஆஃப் செக்யூரிட்டி நாங்கள் மெயின்டைன் பண்ணுறாங்க.
ஆகாயம். ஓகே.
இப்போ நிலவழி அப்படிங்கும்போது நம்ம ஆக்சஸ் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ம்.
இப்போ வண்டிகள் மூவ்மெண்ட் போயிட்டே இருக்கும். இப்போ ஒவ்வொரு போர்ட்டில் பார்த்தீங்கன்னா மினிமம் ரெண்டாயிரம் வண்டிகள் உள்ள நுழையுங்க. சில போர்ட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் வண்டிகள் டெய்லி போகும். அந்த வெஹிக்கிள் மூவ்மெண்ட்டை பொறுத்து எங்களுடைய செக்யூரிட்டி டிட்டர்மெண்ட் நாங்கள் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் ஆக்சஸ் கண்ட்ரோல் மட்டும் இல்லாமல் பெரிமீட்டர் செக்யூரிட்டி ரொம்ப முக்கியம் எங்களுக்கு. இப்போ லேண்ட் ஏரியாவில் வந்து சிலவங்க வந்து உள்ளே வந்து கடத்தல் பண்ணுறதுக்கோ, உள்ளே வந்து ஏதாச்சும் பெட்டிக்குள்ள சாமான் வைக்கிறதுக்கோ, இல்லை வெளியே போகிறதுக்கோ, உள்ளே இருக்கிற ஐட்டங்கள் வெளியே மதிப்பில்லா ஐட்டங்கள் வரும்போது அதை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதையே தடுக்கிறதுக்காக நாங்கள் பெரிமீட்டர் வால், எல்லா பக்கம் பெரிமீட்டர் வால் இருக்கும். அது மேலே கன்சர்டினா ஒயர் இருக்கும். ஸோ ஒரு பதினஞ்சு அடிக்கு செக்யூரிட்டி இருக்கும், உங்களுக்கு வால் இருக்கும். இது லேண்டில். அது மட்டுமே இல்லாமல் கடல் வழியில் பார்க்க கடலுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா கடலில் போட்டுகள்லாம் வந்து நிற்கிறதெல்லாம் கடலில் தான் வந்து நிற்குங்க. அங்கே ஷிப்பெல்லாம் பெரிய பெரிய ஷிப் வரும். அந்த ஷிப்பெல்லாம் மினிமம் ஒரு பதினெட்டு அடி நீளம் எங்களுக்கு ஆழம் இருக்கணும். அந்த ஷிப்பெல்லாம் வந்து நிற்கும்போது ஷிப்பில் வந்து டெய்லியும் ஒரு பதினெண்டு டு பதினஞ்சு ஷிப் வந்து லோடிங் அன்லோடிங் பண்ணுவாங்க.
அன்லோடிங் பண்ணுவோம்.
ஸோ அப்போ இறக்குற ஐட்டங்களையும் டிரான்ஸ்போர்ட் பண்ணணும், ஏறுற ஐட்டங்களையும் இங்கே வெஹிக்கிள் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ ட்ரெயினும் இருக்கும், எங்களுக்கு வண்டிகள் இருக்கும். ஸோ எத்தனை வண்டிகள் வருதோ அதையை பேஸ் பண்ணி மேன் பவர் செக்யூரிட்டி கொடுப்போம் நாங்கள்.
அவ்வளோ பொருளுக்கு மத்தியில் இப்போ ஏதோ ஒரு போதைப் பொருள் கடத்துறாங்க இல்லை ஆயுதங்கள் கடத்துறாங்கனாக்கா அதை எப்படி நம்ம சாமர்த்தியமாக கண்டுபிடிப்போம்?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது சேம் ஏர்போர்ட்டில் வர்றோம் இல்லைங்களா, நம்ம எங்கே போகிறோமோ இப்போ ஏர்போர்ட்டில் ஏறும்போது எங்கே செக் பண்ணுறாங்க, இறங்கும்போது செக் பண்ண மாட்டாங்க. சேம் வெளியிலைங்க. இப்போ போர்ட்டுக்கும் அதை விட ஐஎஸ்பிஎஸ் கோட் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அது international shipping port security code அப்படின்னு இருக்குது. அந்த கோடில் அவங்க டிசைட் பண்ணிடுவாங்க எந்தெந்த ஐட்டம் எங்கெங்கே வரணும்னு சொல்லிட்டு. அது இன்டர்நேஷ்னல் மேரிடைம் ஆர்கனைசேஷன் இருக்குது. அதை அவங்க ஃபாலோ பண்ணி ஆல் ஓவர் வேர்ல்டில் அது இருந்தால் மட்டும்தான் அந்த போர்ட்டுக்கான சேங்ஷன் கொடுப்பாங்க. ஸோ இன்டர்நேஷ்னல் ஷிப் அங்கே வர முடியுங்க. ஸோ அதையை பேஸ் பண்ணி இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு மில்லியன் மெட்ரிக் டன் மூவ்மெண்ட் பண்ணுறோம் டெய்லியும்.
ஓகே.
எக்ஸ்போர்ட் இம்போர்ட் மட்டுமே ஆயிரத்தி அறநூறு மில்லியன் மெட்ரிக் டன்.
ஆயிரத்தி அறநூறு.
இப்போ வேர்ல்டு நம்ம இந்தியாவில் இருக்கிற மொத்த எக்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி வைஸ் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜஸ் குவான்டிட்டி வந்து கடல் வழி வாணிபம் தான் நடக்குது நம்மளுக்கு. அதே மாதிரி வேல்யூன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு சதவீதமான உலக இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் வெளி நாடுக்கு போகிற எக்ஸ்போர்ட்டில் எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து கடல் வழியில் நடக்குது. ஸோ அந்த கடல் வழி வாணியம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால இந்த போர்ட்டுகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தி கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா சில டைம் இப்போ நம்ம சொன்ன மாதிரி ட்ரோன் வர வாய்ப்பு இருக்குது, ஆளில்லா வானூர்தியெல்லாம் இருக்குது. இப்போ சிலவங்க அதில் ஏதாச்சும் ஒரு சின்ன வெப்பன் வச்சு உள்ளே கொண்டாங்க கூட அவங்களுக்கு ஏதாச்சும் டேமேஜ் பண்ண முடியும்.
ம்.
ஸோ அதை தடுக்கிறதுக்காக எங்ககிட்ட எல்லா டைப் ஆஃப் எக்யூப்மெண்ட்டும் வச்சுருக்கிறோம். ஸோ அதை தடுத்துடுறோம். அதே மாதிரி கடலுக்குள்ளே இருக்கும்போதும் கூட எங்கிட்ட போட் இருக்குது, எங்கிட்ட ட்ரெயின்ட் மெரைன் கமாண்டோஸ் இருக்கிறாங்க சிஎஸ்எஃப்ல. அவங்க எல்லாமே நல்லா ட்ரெயின் ஆனவங்க. கடல் ஏதாச்சும் நடக்கும்போது அந்த கடலில் போய் பார்க்குறது, அந்த போட்டில் போய் மூவ் பண்ணுறது, ஏதாச்சும் இம்பார்ட்டன்ட் பேர் இருந்துச்சுன்னா அங்கே போய் பார்ப்பாங்க, ரெஸ்கியூ பண்ணுறது ரெஸ்கியூ பண்ணுவாங்க. எல்லா வேலையிலும் அவங்க தான் பண்ணுவாங்க.
ஆக்சுவலாக அந்த போதைப் பொருட்கள், அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி நார்கோட்டிக் ட்ரக்ஸ் வந்து கடத்துறவங்க வந்து பெரும்பாலும் வந்து கடல் வழியாக தான் கடத்துறாங்க.
நீங்கள் சொன்னதே தான் காரணமாக இருக்குமா? அதிகமான வாணிபம் வந்து நடக்கிறது வந்து இந்த கடல் வழியா அப்படிங்கிறதால அந்த பொருட்களுக்கு மத்தியில் அது ஈஸியாக கடத்திட முடியும் அப்படிங்கிற ஒரு நோக்கமா?
ஏன்னா இப்போ இந்தியாவில் மட்டுமே ஒரு ரெண்டு லட்சம் போட்ஸ் இருக்குங்க, fishing boats, transshipment boats, register ஒன்று.
okay
அது இல்லாமல் equal number of unregistered போட்டும் இருக்குங்க நம்மக்கிட்ட.
ஓகே, போட்லேயுமே கடத்துறாங்க.
ஆமாம் ஆமாம், போட்டில் கடத்துறாங்க. ஏன்னா இங்கேருந்து போட்டில் கடத்திட்டு போனால் அங்கேருந்து வர்ற ஷிப்பு மிட்ஷியில் ஏதாச்சும் டிரான்ஸ்போர்ட் பண்ணுற சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த அவேர்னஸ் கிரியேட்டும் பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்கள். அந்த போட்டர் ஃபிஷர்மேனு, இப்போ ஃபிஷ் மெயினாக அவங்க எங்களோட கம் எங்களோட டார்கெட்டே வந்து fisherman community and people residing in the coastal area தாங்க.
இல்லை அவங்களுக்கு தெரியாமலே வந்து அவங்க படகுல ஏற்றி ஏதோ ஒரு பொருள் சொல்லி விற்கிறாங்களா, இல்லை வந்து பணம் ஏதாவது கொடுத்து அந்த மாதிரி அவங்கள வந்து ஆசை காட்டி அந்த மாதிரி பண்ணுறாங்க?
மெயினாக வந்து இந்த ஃபிஷர்மேன் கம்யூனிட்டியோ இல்லை கடலில் இருக்கிற அந்த பக்கத்தில் தெரியறது இல்லைங்க.
ஓகே.
இது பண்ணுறது பூரா ஏதோ அன்னோன் பர்சன்ஸ், அதாவது ஒன் அவுட் ஆஃப் தௌசண்ட்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க தான் மெயினாக பண்ணுறது.
ம். ஓகே.
அந்த அதை மட்டும் அவங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ யார் நம்ம கோஸ்ட்டில் வந்து இறங்குறாங்க அப்படின்றது, யார் அங்கிருந்து போகிறாங்க, யார் வர்றாங்க, who is going out, who is coming in அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி இந்த சிவிலியன்ஸ்க்கு அந்த அவேர்னஸ் இருந்துச்சு அப்படிங்கும் போது நம்ம நல்லாவே இதை கண்ட்ரோல் பண்ண முடியும். சொசைட்டியை ஒரு நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போக முடியும். இப்போ நார்கோட்டிக்ஸ் அப்படின்றது வந்து ஒரு த்ரெட்டனிங் ஆக்சுவலாக சொசைட்டியில் யங் யங் சில்ட்ரன்ஸு அவங்க எல்லாமே அதில் அடிக்ட் பண்ணி அதில் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எஸ். ஆ. ம்.
அதை நம்ம இந்தியா சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா கூட தெரியும் இல்லைங்களா. நம்மளை ஜென்ரலாக என்ன சொல்லுவோம் அப்படின்னா நார்கோ கிரசன்ட்டு அண்ட் நார்கோ இதுங்க ட்ரையாங்கிள், அதுக்கு ரெண்டுக்கு நடுவில் இருக்கிறோம் நம்ம.
ஓகே.
ஆமாம். ஸோ நார்கோட்டிக்ஸ் மூவ்மெண்ட் வந்து இந்த ரெண்டு சைடுலேருந்து வர்றது நமக்கு ப்ரெஷர் ஜாஸ்தி. ஸோ லேண்ட் ஏரியா வந்து ஓரளவுக்கு நம்ம பார்டர் ஏரியாவில் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருக்குது. இப்போ கோஸ்டல் ஏரியா அப்படிங்கும்போது நம்ம சொன்ன மாதிரி ரெண்டு லட்சம் வெஹிக்கிள் ரிஜிஸ்டர் வெஹிக்கிள் இருக்குது. அந்த மூவ்மெண்ட்டில் ஏதாவது ஒருத்தர் அன்னோன் பர்சன் ஏதாச்சும் ஒன்று தப்பு பண்ணிட்டாங்க கூட நம்ம கண்ட்ரிக்குள்ளே ஏதாச்சும் ஆர்ம்ஸ் வர்றதுக்கோ, அமுனிஷன்ஸ், இல்லீகல் அமுனிஷன் ஸ்மக்லிங் பண்ணுறதுக்கோ, இல்லை நார்கோட்டிக்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அதை தடுக்கிறதுக்கான அவேர்னஸ் விழிப்புணர்வு முகாம் தான் இது நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
நீங்கள் வந்து நிறைய இந்த மாதிரி சீஸ் பண்ணதெல்லாம் உண்டா? பிடிபட்ட சமயங்கள்லாம் உண்டா நிறைய?
ஆமாங்க ஆமாங்க. இப்போ வந்து
அப்போ எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய அளவுக்கு பிடிபட்ட தருணங்கள் ஏதாவது ஞாபகம் இருக்கா? சவாலான விஷயங்கள்
இருக்குங்க. இப்போ எல்லாமே still under matter of investigation அப்படின்றதுனால அந்த குவான்டிட்டி அந்த டே டேட்டு சொல்ல முடியலைங்க.
டீட்டெயில் சொல்ல முடியாதா?
பட் அதர்வைஸ் எஸ், இங்கே வர எக்ஸ்போர்ட் பண்ணுற இடத்துல இப்போ நாங்கள் மட்டும் இல்லாமல் there is all lot of other agency also இன்வால்வ்டுங்க. Multi agency coordination system ஒன்று வச்சிருக்கிறோம் போர்ட்டில். ஸோ ரெகுலர்லி அந்த யூனிட் கமாண்டர், அந்த யூனிட்டில் அந்த கமாண்டன்ட் இருப்பாங்க, சேர்மன், எல்லாருமே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு என்னென்ன ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி எடுத்துருவாங்க. அது ஸோ நார்கோட்டிக்ஸ் வரும்போதும் நார்கோட்டிக்ஸ் போகும்போதும் பிடிக்கிறது வந்து ஏகப்பட்ட cases பிடிச்சிருக்காங்க. இது வரைக்குமே கோர்ட்லேயே பிடிச்சிருக்காங்க.
ம். ஓகே.
அந்த cases எல்லாமே நடந்துட்டு இருக்குது. அந்த அதோட ரெஸ்பெக்டிவ் ஏஜென்சிஸ் இருக்காங்க இல்லைங்களா, இப்போ டிஆர்ஐஓ இல்லை என்சிபிஓ, லோக்கல் ஸ்டேட் போலீஸோ அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க கேஸ்.
ஆ.
எங்களோட டியூட்டி வந்து ஒன்லி சீஸ் பண்ணுவோம், ஸ்டேட் police கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் அவங்க தான் பண்ணுவாங்க.
ஆக்சுவலாக ஏன்னா இது நீங்கள் சொன்ன மாதிரி சமூகத்துக்கு அச்சுறுத்தலான விஷயம். அது எந்த வகையில் யார் கையிலையும் போய் சேரக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம அழிக்கிறதுக்கான முயற்சி எடுப்பல. அதனுடைய வேலை உங்களுக்கா இல்லை அதுவுமே police, ஸ்டேட் police பார்த்துப்பாங்களா? அது எப்படி? அது
அதுக்குன்னு தனியாக இருக்குது. இப்போ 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 என் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க, நார்கோட்டிக்ஸ் கோஆர்டினேஷன் சென்டர்னு ஒரு சென்டர் இருக்குங்க.
ஓகே.
அவங்களோட டியூட்டி அதுதான். அவங்க வந்து அப்பெக்ஸ் லெவலில் ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஹோம் செக்ரட்டரி இருப்பார். அதே மாதிரி ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் சீஃப் செக்ரட்டரி, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அதோட எஸ்பி, ஜட்ஜஸ் எல்லாம் ஒரு மெம்பர் இருப்பாங்க. அவங்க எல்லாமே சேர்ந்து எத்தனை ஐட்டம் நம்ம சீஸ் பண்ணுறோமோ அந்த ஐட்டத்தை எல்லாமே கோர்ட் கண்ட்ரோல் தான் இருக்கும் நம்மக்கிட்ட. அதில் எல்லாமே அதை வந்து ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணி நம்ம வாங்கி அந்த என் கார்டு இருக்கு இல்லைங்களா, நார்கோட்டிக்ஸ் கோஆர்டினேஷன் சென்டர், அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணுவாங்க. Based on that order it will be டெஸ்ட்ராய்டுங்க.
Okay, அந்த மாதிரி தான். அது ஒரு ஒரு ஒருத்தவங்க சார்ந்தது கிடையாது, ரெண்டு மூணு டீம் இருக்காங்க.
அந்த மாதிரி தான். கிடையாது, அது ஒரு சிஸ்டம், அது ஒரு கமிட்டி இருக்குங்க. அந்த கமிட்டி வந்து எல்லாம் ஒரு நாள் உட்காந்து இந்த ஒரு வருஷத்தை எவ்வளோ சீஸ் ஆச்சு, அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கான்னு எல்லாம் செக் பண்ணிவிட்டு அதை கொண்டு போய் ப்ராப்பராக டிஸ்ட்ராய் பண்ணிட்டு வருவாங்க. அதே
ஆக்சுவலாக நான் இது ஒரு கம்பேரிசனுக்காகலாம் கேட்கல. தமிழ்நாடு அளவில், தமிழ்நாடோ இல்லை மற்ற மாநிலங்களோ எப்படி இருக்குது இந்த மாதிரியான இந்த நார்கோட்டிக் ட்ரக்ஸ் வந்து அதிகமாக கடத்துறதுல வந்து தமிழகத்தினுடைய நிலை இப்போ எப்படி இருக்குது, அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
நார்கோட்டிக்ஸ் அப்படின்றது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபினாமினாங்க. அது இது ஒரு பெரிய ஒரு நார்கோ டெரரிசம் நம்ம இனிஷியலாக சொன்ன மாதிரி இது ஒரு பெரிய ஒரு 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 பெரிய ஒரு குரூப்பே ஒர்க் ஆகிட்டு இருக்குங்க அவங்களுக்கு.
ஒர்க் ஒர்க் ஆகிட்டு இருக்கா?
ஏன்னா இதில் வந்து மணி ஈஸி மணிங்க ஃபஸ்ட்டு அதில்.
ஓகே
அண்ட் ஒரு டைம் நம்ம நார்கோட்டிக்ஸ் கொடுத்துட்றோம், அங்கேருந்து பைசா வேறு வழியில் வாங்கிடுறாங்க. ஸோ அது நடக்கிறதுனால இந்த நார்கோட்டிக்ஸ் வந்து வெரி ஈஸியாக அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஸ்மால் குவான்டிட்டி ஒரு ஒரு கேஜி ஆஃப் கேஜி கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க ஏதாச்சும் இடத்துல வச்சு. ஸோ இது ஆல் ஓவர் இந்தியாவில் நடக்கிற இஷ்யூஸுங்க.
ஓகே.
இது ஒன்றே நம்ம தமிழ்நாடுன்னு சொல்ல முடியாது.
இங்கே தமிழ்நாடு மட்டும் கிடையாது, எல்லா
ஆமாம், எல்லா பக்கம் கோஸ்டல் எல்லா பக்கமும் இது நடந்துட்டு இருக்குது.
இருக்கு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆ
அப்புறம் அது மட்டும் இல்லாமல் கோஸ்டல் செக்யூரிட்டியில என்ன யூஸ் நம்மளுக்கு, அது செக்யூரிட்டி என்ன ஆகணும், அவங்க தான் ஃபஸ்ட் ரெஸ்பாண்டர். இப்போ ஏதாச்சும் ஒரு இஷ்யூ நடந்துச்சு அப்படின்னா கோஸ்டல் பீப்புள் தான் ஃபஸ்ட், அவங்களுக்கு தான் தெரியும், அந்த அங்கேயே இருக்க மக்கள். ஸோ அவங்க வந்து ஃபஸ்ட்டு எதாவது இன்ஃபர்மேஷன் நடந்துச்சு அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷனை இம்மிடியட்டாக லோக்கல் போலீஸ்லையோ அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்துறோம், fisherman peoples and other areas also.
மோஸ்ட்லி ஃபிஷர்மேன் பீப்புள்ஸ் தான். Okay.
இப்போ அதே மாதிரி இப்போது வேறு இன்ஃபர்மேஷன் வந்தால் கொடுக்கணும் அப்படின்றதும் நேஷனல் செக்யூரிட்டி.
மோஸ்ட்லி வந்து வெளிநாடுகள்லேருந்து தான் இந்த மாதிரியான போதைப் பொருட்கள் வந்து இறக்குமதி பண்ணப்படுது. ஆயுதங்களுமே வெளிநாடுகள்ல இருந்தானா இல்லை எந்த மாதிரியான நாடுகள்ல இருந்து அதிகமாக இங்கே இறக்குமதி ஆகுது?
ஆமாங்க, இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அதுக்கு இப்போ இந்தியாவோட பொசிஷன் அப்படின்னு பார்க்கும்போது வந்து இப்போ நார்கோ கிரசன்ட்டும் நார்கோ ட்ரையாங்கிள்னு சொல்கிறாங்க இல்லையா. நார்கோ கிரசன்ட் அப்படின்றது நம்மளுக்கு வெஸ்டர்ன் பார்ட் ஆஃப் இந்தியாவில் அங்கே ஒரு மூணு கண்ட்ரியும், நார்கோ ட்ரையாங்கிள்ன்ற சொல்ல நமக்கு ஈஸ்டர்ன் பார்ட் ஒரு மூணு கண்ட்ரியும்.
ஓகே, மூணு கண்ட்ரி.
அங்கே என்ன பார்த்தீங்கன்னா நார்கோட்டிக் ட்ரக்ஸு, மெடிக்கோ ட்ரக்ஸ், ரெண்டு டைப் ஆஃப் ட்ரக்ஸ் இருக்குங்க. அது சிலது வந்து ஓபிஎம்லேருந்து எடுத்து கொடுக்குறதும், சில வந்து மெடிசன்லேருந்து பண்ணி கொடுக்குறதும், இது மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ட்ரக்ஸ். இது ஒரு பெரிய வார் மாதிரின்னு வச்சுங்களேன், நம்ம மக்களுக்கு தொடுக்கிற வார் இது.
ஓகே.
இதே ஒரு வார்னே சொல்லலாம், சண்டைன்னு சொல்லலாம். அதை மக்கள் வந்து கீப் ஆன் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மெடிசன் கொடுத்து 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 அவங்களுடைய ஒன்று மானசீகமாக அவங்கள வீக் பண்ணுறது, ரெண்டாவது அவங்க படிப்பில் இன்ட்ரெஸ்ட் காமிக்க முடியறதில்ல, மூணாவது பொருளாதாரத்தை வீக் பண்ணுறது, அடுத்து யங்கர் ஜெனரேஷனை ஸ்பாயில் பண்ணுறது. இந்த இதோட அவங்க மெயின் எய்ம் அதுதான் அவங்க நார்கோட்டிக்ஸ்காரங்களுக்கு அவங்களுக்கு. ஸோ அதை வந்து நம்ம இப்போமே ஐடென்டிஃபை பண்ணி இப்போமே அதை ஓரளவுக்கு நம்ம முடிச்சிட்டா தான் நம்ம எதிர்காலத்தில் வந்து ஒரு நல்ல ஜெனரேஷன் நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு அவேர்னஸ் கேம்பெயினே கிரியேட் பண்ணிட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம் எல்லா பக்கமே.
இந்த ஆயுத கடத்தலுங்கிறது வந்து எங்கள் லோக்கல் கூன்ஸ்க்காக வர வைக்கப்படுதா இல்லை வேறு ஏதாவது நோக்கங்கள் பெரிய அளவுக்கான விஷயங்கள் அங்கே நடக்குதா இந்த ஆயுத கடத்தல்?
இப்போ ஆயுத கடத்தல் அப்படின்றது வந்து ஒரு மினிமம் லெவல் தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ பெரிய லெவல் அப்படிங்கும்போது இப்போ ஆயுதங்கள் வந்து மெயினாக வந்து சிலவங்கள் குண்டாஸ் இருப்பாங்க, அவங்க யூஸ் பண்ணுறதுக்காகவும் அந்த லோக்கலில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காகவும் அந்த ஆயுத கடத்தல் நடக்குதுங்க.
ஓகே,
அந்த ஆயுத கடத்தல் அப்படின்றத வந்து எத்தனையோ முயற்சி பண்ணாங்க கூட அது எல்லாமே முறியடிச்சிருக்காங்க. நம்ம அந்த police வந்து எப்பவுமே ரொம்ப அவேர்னஸாக இருந்து எந்த ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் வந்தாங்க கூட, ஏன்னா இல்லீகல் ஆர்ம்ஸ் அப்படிங்கும்போது நீங்கள் புக் அண்டர் ஆர்ம்ஸ் ஆக்ட்டுங்க.
முறியடிச்சிருக்கும். ஓகே,
ஆர்ம்ஸ் ஆக்ட் புக் பண்ணால் உங்களுக்கு பெயிலே கிடையாது அஞ்சு வருஷத்துக்கு.
பெயிலே கிடையாது. ஓகே,
ஸோ அப்படியான்ற பட்சத்தில் சேம் என்டிபிஎஸ் ஆக்டும் அதே மாதிரி தாங்க, நார்கோட்டிக்ஸ் ஆக்ட் அப்படின்றதுனால. பட் நார்கோட்டிக்ஸ் வந்து it's keep on changing. இப்போ இன்றைக்கி இது நார்கோட்டிக்ஸ் அப்படின்றாங்க, ஈவன் என்ன பண்ணுறாங்கன்னு இப்போ சின்ன சின்ன மெடிசனும் கூட அவங்க நார்கோட்டிக் நார்கோ மாதிரி யூஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அது ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக்ஸ் ஆக்டில் வரும் அந்த அந்த கேசஸும் கூட.
இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து பெரிய பெரிய ஆட்கள்லாம் அந்த மாதிரியான ரவுடிகள் இல்லை வேற யாரோ ஈடுபடுறாங்கன்னா ஒரு பக்கம், அப்பாவி மக்களுமே வந்து தெரியாம போய் மாட்டிக்கிறாங்க. அதற்கான விழிப்புணர்வு தான் அதில் முக்கியமாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரியான ஆயுத கடத்தல்லையுமே கூட போய் அப்பாவி மக்கள் மாட்டிக்கிறாங்களா என்னன்னே தெரியாம போயிட்டு நம்ம அதை கடத்திட்டு வர்றதுக்கு உதவுறதா இருக்கட்டும், இல்லை போட்ல அந்த மாதிரி அதுவும் நடக்குதா?
அதுவும் நடக்குதுங்க. மெயினாக வந்து மக்களோட இக்னரன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதையை பயன்படுத்திட்டு சரி நீ இதை கொண்டு போ, உனக்கு கொண்டு போனால் உனக்கு இவ்வளோ கிடைக்குன்ற மாதிரி அவங்க என்னென்னு சொல்கிறது இல்லை அவங்களுக்கு.
ஆ, கிடைக்கும். ஆ, ஓகே.
ஸோ மக்கள் வந்து அவேர்னஸ் அவங்களுக்கு இருக்கணும், என்னென்ன கொண்டு போகணும். இப்போ நம்ம ஐட்டம் நம்ம ஐட்டம் மட்டும் கொண்டு போகணும், மித்தவங்க ஐட்டம் கொண்டு போனால் தெரிஞ்சவங்கன்னா பிரச்சனை இல்லை.
ஆ,
இப்போ தெரியாதவங்க வந்து ஒரு பொருளை ஒப்படைச்சதை கொண்டு வாங்க கொடு உனக்கு இவ்வளோ பைசா கிடைக்கும் அப்படின்னாலே நம்ம கொஞ்சம் அது எச்சரிக்கையாக இருந்து அந்த மாதிரி காரியங்களை பண்ணாமல் இருக்கிறது நல்லதுங்க.
இன்னொரு கேள்வி சார், நம்மளுடைய கடல் எல்லை பகுதி இருக்குல்ல, நமக்குன்னு ஒரு வரையறைச்சி வரையறை செஞ்சு வச்சிருக்கிறாங்க இல்லையா இந்திய நாட்டுக்குன்னு சொல்லிட்டு, அந்த பகுதிகளில் வந்து இந்த கடற்கொள்ளைங்கிறது நடக்குதா? இப்போ ஷிப்லியா இருக்கட்டும், இல்லை அது அதிகமாக நடக்குதா? இப்போ சில நாடுகளில் வந்து நடக்குது, நான் ரொம்ப பார்க்குறோம், ஆப்பிரிக்கா மாதிரியான நாடுகளில் வந்து அந்த கண்டத்தில் வந்து நிறைய நடக்கிறத பார்க்குறோம். அந்த மாதிரி இங்கே நடக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஆ இல்லைங்க, நான் சொன்ன கரெக்ட் கொஸ்டினுங்க.
ம்.
பைரட்ஸ் அப்படின்றது வந்து ஒரு பெரிய இஷ்யூ தான்.
ஆ, ஓகே ஓகே,
கடல் கொள்ளை அப்படின்றது முதல்ல நடந்துட்டு இருந்துச்சு, ஹெவியாக நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் வாட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா கடல் கொள்ளை அப்படின்றது ரொம்ப கம்மி.
கம்மி.
அது நடக்கிறதும் கூட பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஹை சீசன் நடக்கும், அதாவது இன்டர்நேஷ்னல் வாட்டரில் நடக்கிற இஷ்யூஸுங்க.
ம். ஓகே,
அதில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா African areas, Gulf of Aden அந்த மாதிரி ஏரியா நடக்கும். தவிர நம்ம இந்தியன் வாட்டரில் வந்து நம்ம ப்ராப்பர் சர்வைலன்ஸ் இருக்கிறதுனால அவ்வளோ நடக்கிறது இல்லைங்க, நடக்கிறது இல்லை.
நடக்கிறது இல்லை. சார், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? இல்லை சபோட்டேஜ் அந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது கடலில் இருக்கக்கூடிய இந்த பாலமோ இல்லை ரயில்வே பாலங்களோ இந்த மாதிரியான விஷயங்கள் தகர்க்கிறதுக்கான முயற்சிலாம் சில சமூக விரோதிகள்லாம் எடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் எப்படி நம்ம கட்டுக்குள்ள அந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் எப்படி நம்மளுக்கு கேதர் ஆகும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
நல்ல கொஸ்டினுங்க இது. மெயினாக வந்து இந்த மாதிரி இஷ்யூ ஆரம்பித்தது தான் நைன்டீன் சிக்ஸ்டி செவன்லைங்க.
ஓகே
ஒரு மத்திய இந்தியாவில் வந்து இதை மாதிரி ஒரு சபட்டேஜ் நடக்க போய் தான் இந்த CISF ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஆரம் சிக்ஸ்டி எயிட்டில் ஆரம்ப புள்ளி அதுதான்.
ஓகே ஓகே, அதுக்கான ஆரம்ப புள்ளியே தான். ஆ
ஆனால் இண்டஸ்ட்ரியல் அப்படிங்கும்போது இண்டஸ்ட்ரியில் வந்து ஏகப்பட்ட இன்வால்மெண்ட் இருக்குங்க.
ஆ,
இதை ந இதை நடக்க விடக்கூடாது, இதை நடத்தணும் அப்படின்ற மாதிரி நம்ம பண்ணுறது இல்லாமல் வெளியிருந்து நம்மளுக்கு தேர்ட் கண்ட்ரீஸ்லேருந்து ஒரு புஷஸ் வருங்க, இந்த கண்ட்ரி டெவலப் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக.
பிஸ்னஸ் வரும். ஆ,
ஸோ அதை மாதிரி ஒரு இஷ்யூ நடந்து தான் நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் பாஸ் பண்ணி நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் இந்த CISF அப்படின்ற ஆர்கனைசேஷனே வந்துச்சுங்க.
ம், ஓகே
ஸோ அது வந்ததுக்கப்புறம் இப்போ நாங்கள் CISF எங்கெங்கே டிப்ளாய் பண்ணியிருக்கோமோ அந்த எல்லா ஏரியாலையுமே நாங்கள் மேக்ஸிமம் ப்ரிகாஷன் எடுத்துருவோம்.
ஓகே
ரெகுலர் ட்ரைனிங் உண்டு அவங்களுக்கு எல்லாருக்குமே. என்னென்ன மாதிரி சப்போர்டேஜ் பண்ணுற ஆக்ஷன் இருக்கோ அது எல்லாமே ப்ரீஎம்ப்ட் பண்ணிடுவோம் நாங்கள்.
ஓகே, முன்னாடியே.
இப்போ இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை முன்னாடியே தடுக்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அது மாதிரி இப்போ நடக்கிறதே கிடையாதுங்க.
ஓகே.
நம்ம இண்டஸ்ட்ரீஸ் வராமல் பார்த்துக்கிறதுக்கு தகுந்தபடி. வணக்கம் வணக்கம்.
Srinivasa Goud தயாரிப்பில் அம்மா ராஜசேகர் இயக்கத்தில் அம்மா ராகின்ராஜ் நடிக்கும் வெட்டு மார்ச் இருபத்தி எட்டு முதல்.
Legsgo Holidays. It's time to travel beyond the boundaries.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.